தரணி தமிழ் ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை என்புடன் வரவேற்கும் நான் உங்கள் தரணி வஞ்சி மாநகரம் பகுதி எட்டு மரக்கலங்கள் எங்கே வாங்க பார்க்கலாம் கும்மரம்பியும் அவன் நண்பர்களான படைக்கோட்டத்து வீரர்களும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த அடுத்த நாள் இரவும் வந்தது பொன்வாடி முகதுவாரத்தில் அவங்க புறப்பட்டு செல்வதற்கு படகுகளும் வரிசை வரிசையாக காத்துட்டு படகுகள் படைக்கோட்டத்து வீரர்களே செலுத்தி கொண்டு போறதுல சில இடையூறுகளும் இருந்தன ஒரு குறிப்பிட்ட எல்லை அடைந்தவுடன் படகுகளில் இருக்கும் வீரர்கள் தாங்கள் எந்த காரியத்தை செய்ய வந்தார்களோ அந்த காரியத்தை செய்வதற்காக இருந்து புறப்பட்டார்கள் அவங்க மறுபடியும் திரும்பி வருகிற வரை உரிய இடத்திலேயே இருந்து மறுபடியும் தப்பி திரும்பி செல்வதற்காக ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது மேலும் அன்றிரவு அவர்கள் திட்டமிட்டிருந்த சூழ்ச்சியை போய் நிறைவேற்றுவதற்கும் நிறைவேற்றிவிட்டு திரும்பி வருவதற்கும் சந்தர்ப்ப வேகத்தையும் அவசரத்தையும் உணர்ந்து அதற்கேற்றபடி படகை செலுத்துவதற்கும் அவசியம் இருந்தது அதனால் கடலில் எந்த நிலையிலும் படகுகள் செலுத்துவதில் சூரர்களான படகோட்டிகள் சிலரை முன்கூட்டியே துணைக்கு ஏற்பாடு செய்திருந்தான் குமரன் படகுகள் நடுசாமத்திற்கு கடலுக்குள் செல்ல வேண்டும் என்பது ஏற்பாடு அதற்கு முன் குமரன் நம்பியும் படைக்கோட்டத்து வீரர்களும் பொன்வானிக்கரை படகு துறையில் கூடிவிட்டார்கள் அந்த இருளில் தீப்பந்தங்களின் ஒளியில் மரங்கள் அடர்ந்து அமைதி நிறைந்த பொன்வானிக்கரையில் மனிதர்கள் கூடி நிற்பது ஏதோ அசாதாரணமான காரியங்கள் நிகழப் போகின்றன என்பதை அறிவிப்பது போல் இருந்தது அந்த காட்சி ஒவ்வொரு படைக்கோட்டத்து வீரனின் முகத்திலும் கண்களிலும் போகிற காரியத்தைப் பற்றி கவலையும் கடமை உணர்வும் ஒளிந்திருந்தன குமரநம்பி அவர்களிடம் தன் ஏற்பாட்டை விளக்கினார் வீரர்களே உங்களிடம் நம்முடைய சேர நாட்டு வில் எழுச்சனை கொடிகள் சில தரப்பட்டுள்ளன அந்த கொடிச்சீலைகளை இடுப்பு பட்டைகளிலும் கச்சைகளிலும் நான்காக மடித்து மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள் முகதுவாரத்தில் இருந்து கடலில் புறப்படும் போது படகுகள் வியூகத்தில் தனித்தனியே விலகி செலுத்தப்பட வேண்டும் எல்லா படகுகளும் சேர்ந்தாற் போல் அணிவகுத்து செல்வதால் அகப்பட்டுக் கொள்ள நேர்ந்தாலும் நேர்ந்துவிடும் முக முகதுவாரத்தை கடந்து பெரும் கடலுக்குள் நம் படகுகள் புகுவதற்கு முன் படகுகளில் உள்ளோர் தங்கள் தீப்பந்தங்களை அணைத்துவிட வேண்டும் மறுபடியும் அவை நமக்கு தேவையானால் கொள்ளை மரக்கலங்கள் முற்றுகையிடப்பட்டுள்ள கடற்பகுதியை அடுத்திருக்கும் சிறு தீவை அடைந்ததும் அவற்றை எரியும்படியும் ஏற்றிக்கொள்ளலாம் அங்கும் கூட அவற்றை ஏற்றி எரிய செய்வது அபாயத்தையே தரலாம் கொள்ளை மரக்கலங்களின் தலங்களில் காவலுக்கு நிற்கிற கடம்பர்கள் யாராவது தீவில் தீப்பந்தங்கள் எறிவதால் கவனம் கவரப்பட்டு நம்மை கண்டுபிடிக்க ஏதுவாகிவிடக்கூடாது அப்படியானால் நாம் போகிற காரியம் எதுவோ அதை செய்ய முடியாமல் போய்விடும் இனி நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை கவனிக்கலாம் தீவை அடைந்ததும் படகுகளை துணி கொண்டு தனித்தனியே கொள்ளை மரக்கலங்களை நெருங்க வேண்டும் நம்மிடமிருக்கும் சேர நாட்டு கொடிகளை வந்திருக்கும் கொள்ளை மரக்கலங்களில் பாதி எண்ணிக்கை உள்ளவற்றில் பாய்மரக் கப்பங்களில் ஏறி அங்கிருக்கும் கொள்ளைக்கார கடம்பர்களின் கொடியை அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக கட்டிவிட வேண்டும் அப்படி கொடிகளை மாற்றி கட்டும் போது கொள்ளையர்களின் எல்லா மரக்கலைகளும் கட்டிவிடக் கூடாது அவ்வாறு கட்டினால் ஒருவேளை நமது நோக்கமே பாழானாலும் ஆகிவிடலாம் கவனமாக அரைவாசி மரக்கலங்களில் கொடி மரங்களில் நம் கொடிகளை ஏற்றி மாற்றிவிட்டு மீதி அரைவாசி மரக்கலங்களில் கடம்பர்களின் கொடிகளே பறக்கும்படி விட்டுவிட வேண்டும் இந்த இடத்தில் குமரன் நம்மையின் பேச்சில் குறுக்கிட்டு வீரன் ஒருவன் ஒரு கேள்வி கேட்டான் அவ்வாறு சில கொடிகளை மட்டும் மாற்றிவிட்டு சில கொடிகளை அப்படியே விடுவதானால் நம்முடைய எந்த நோக்கம் நிறைவேறும் கடம்பர்களே தங்களுக்குள் ஒருவர் மேல் ஒருவர் சந்தேகப்பட்டு அடித்துக்கொண்டு சாவார்கள் சூழ்ச்சிகளில் இது மித்திரபேதமாகும் இந்த மித்திரபேதம் நாம் திட்டமிடுகிறபடி மித்திரபேதமாகாமல் அவர்கள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு கொடிகளை மாற்றியது பிறர் சூழ்ச்சியாக இருக்கலாம் என்று எண்ணுவார்கள் என்ன ஆகும் பெரும்பாலும் இந்த மித்திர பேதம் பழிக்கும் என்று நம்பிதான் தொடங்குகிறோம் விழுந்ததும் அருகருகே நிற்கும் கப்பல்களில் மாற்றார் கொடிகளை பார்த்தால் அந்த கப்பலை தாக்க தோன்றுவதுதான் இயல்பு என்றான் குமரன் நம்பி வீரர்கள் அதற்கு மேலும் தங்கள் தலைவனை கேள்வி கேட்டு விவாதிக்க விரும்பவில்லை எல்லாரும் புறப்பட்டு சென்றார்கள் இருளில் படகுகள் விரைந்தன படகுகள் நதிமுக துவாரத்தை கடந்து பெருங்கடலில் நுழைந்ததும் முதல் வேலையாக எல்லோரும் தீப்பந்தங்களை அணைத்து விட்டார்கள் கொள்ளி மரக்கலங்கள் முற்றுகையிட்டிருந்த நடுக்கடல் தீவை நோக்கி கொடுங்குளூர் படை வீரர்களின் படகுகள் விரைந்து செல்ல தொடங்கின குமரன் நம்மையின் படகு தலைமை தாங்கி செல்வது போல் முன்னால் சென்றது ஆனால் கடலில் மேலே செல்ல செல்ல குமரன் அம்மியின் மனதில் குழப்பம் அதிகமாகியது தான் வழி தவறிவிட்டோமோ அல்லது இருளில் கடம்பர்களது மரக்கலங்கள் நிற்பது தெரியவில்லையா என்பது புரியாமல் திகைத்தான் அவன் நடுக்கடல் தீவை நெருங்க நெருங்க அவன் சந்தேகம் அதிகமாகியது பார்வை எட்டுகிற தொலை வந்ததும் அவன் சந்தேகம் தீர்ந்து விட்டது கடம்பர்களின் மரக்கலங்களில் ஒன்று கூட முதல் நாள் நின்றது போல் அந்த தீவை ஒட்டி நிற்கவில்லை தீவு சூனியமாய் இருந்தது கரையிலும் மனித சஞ்சாரமே இல்லை இப்போது குமரன் நம்பியின் நிலை இரண்டாங்கட்ட கட்ட தனிமையிலாகிவிட்டது கடம்பர்கள் தங்கள் மரக்கல முற்றுகையை இரவோடு இருவாக இடம் மாற்றிவிட்டார்கள் என்று முடிவு செய்வதா அல்லது மரக்கலங்களை தீவின் மறுபக்கம் மறைவில் நிறுத்திவிட்டு கலங்களில் இருந்தவர்கள் ம தீவில் இறங்கி எதிரிகளை திடும் என்று தாக்க மறந்திருக்கிறார்களா ஒன்றும் புரியவில்லையே என்று மறுந்தான் குமரன் நம்பி தீவை நெருங்கி கரையை அணுகவும் அவனுக்கு தயக்கமாக இருந்தது மரக்கலங்களும் கொள்ளைக்காரர்களும் எங்கே மாயமாக மறைந்து போனார்கள் என்பது மர்மமாயிருந்தது ஒன்றும் செய்ய தோன்றாமல் எல்லா படகுகளையும் நடுக்கடலிலேயே நிற்க செய்வதற்குரிய ஏற்பாட்டை மேற்கொண்டான் என்ன ஆயிற்று நேற்று இரவும் அதற்கு முந்தைய தினமும் மலைமலையாக இந்த இடத்தில் நின்று கொள்ளை மரக்கலங்களை திடீரென்று காணவில்லையே என்று திகைப்போடு தங்கள் படைத்தலைவனை நோக்கினான் உடனிருந்த இருந்த வீரர் கடமர்கள் இனத்தவராயினும் கடற்கொள்ளைக்காரர்களுக்கே உரிய சூழ்ச்சிகளையாவும் இருந்தவர்கள் மறைவது போல் மறைந்து தோன்ற மாட்டார்கள் என்று நம்பியிருக்கிற வேளையில் திடீரென்று வதைக்கும் குடிய காரத்தை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை படகுகளோடு பின்வாங்குவதே நல்லதென்று குமரனுக்கு தோன்றியது எல்லா படகுகளையும் பின்வாங்கும்படி ஆணையிடும் எண்ணத்தோடு அவன் ஏதோ கட்டளையிட வாய் திறந்தபோது உடனிருந்த வீரன் ஒருவன் அதோ அதோ என்று வேறொரு திசையை சுற்றி காட்டினான் எல்லார் கண்களும் ஆவலோடு அத்திசையில் திரும்பின அப்படி அத்திசையில் என்னதான் நடந்தது அங்க என்னதான் நிகழ்ந்தது என்பதை தெரிந்து கொள்ள பாகம் ஒன்பதில் பார்க்கலாம் அதற்கு முன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்க காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி